இந்த மண்ணில் இதுவரை நிலவி வந்த அரசியலை மாற்றி ஒரு புதிய தூய அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்ய வேண்டும். கேடுகட்ட இந்த பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய வேண்டும். பணம் இருக்கிற செல்வந்தர்கள் தான், பணக்காரர்கள் தான் தேர்தலில் நின்று போட்டி போட்டு வெற்றி பெற்று அதிகாரத்திற்கு செல்ல முடியும் என்ற நிலையை ஒழித்து எளிய மக்களும் உண்மையும் நேர்மையுமாக என் மண்ணுக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அதிகாரத்திற்கு செல்ல முடியும் என்பதை காட்டுவதற்கு உழைக்கும் அடித்தட்டு மக்களின் அதிகாரத்தை நிறுவுவதற்காக இந்த அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறோம். ஆணுக்கு பெண் சமம் என்கிற கோட்பாட்டை தகர்த்து ஆணும் பெண்ணும் சமம் என்கிற நிலையில் சம வாய்ப்பை பெண்களுக்கு கொடுத்து என்னுடைய அன்பு தங்கைகள் 40 வேட்பாளர்கள் 20 வேட்பாளர்கள் பெண்களை நிறுத்தியிருக்கிறேன். அதிலே என் அன்பு தங்கை, என் உயிருக்கினிய தங்கை பாக்கியலட்சுமி அவர்களை இந்த ஆரணி தொகுதியிலே இந்திய நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறேன். அவர் மருத்துவர், மருத்துவ பணி செய்து கொண்டிருந்தவரை அந்த பணியிலிருந்து 2 மாத காலங்கள் விடுப்பெடுக்க வைத்து வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன். காரணம், மருத்துவர் மருந்து கொடுத்து நோயை குணப்படுத்துவது மட்டுமல்லாமல் நோயாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதும் கடமை என்பதால் என் தங்கையை இந்த தொகுதியிலே நிறுத்தியிருக்கிறேன். உணவே மருந்து என்று வாழ்ந்த இனத்தின் மக்கள் இன்றைக்கு நஞ்சை உணவாக உண்டு கொண்டிருப்பதை பார்த்து இதை மாற்றுவது எப்படி என்றால், சாதாரண மகன் சொன்னால் விட மருத்துவர்கள் சொன்னால் என் மக்கள் இன்னும் ஆழமாக கவனிப்பார்கள், கேட்பார்கள் என்பதாலேயே என் தங்கையை நிறுத்தினேன். மருத்துவரை நிறுத்தி பாருங்கள். ஒரு விவசாய குடிமகன் மயங்கி விழுந்தவன் ஓடி சென்று மருத்துவம் பார்த்து அவர் எப்படி அவருக்கு உதவி செய்தாரோ அப்படி என் அன்பு தங்கை இந்த தொகுதி மக்களுக்கு ஓடி ஓடி வந்து சேவை செய்வார். ஏனென்றால் தன்னலமற்ற மக்கள் சேவை அதுவே இந்த மண்ணுக்கு தேவை என்கிற நோக்கத்தை கொண்ட பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள்.
படித்தவர்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள் எல்லோரையும் இந்த தேர்தலில் நிற்க வாய்ப்பு கொடுத்தோம். எவ்வளவுதான் திறமையும் தகுதியும் இருந்தாலும் என் அன்பு சொந்தங்களே, வாய்ப்பில்லை என்றால் அது பயன் தெரியாது. எங்கள் பிள்ளைகளுடைய திறமையும் தகுதியும் நீங்க பரிசோதித்து பார்க்க இந்த தேர்தலில் ஒரு வாய்ப்பு கொடுங்கள். மாற்றம் என்றால் ஒவ்வொன்றையும் மாற்றுவதற்கு துடிக்கிறோம் நாங்கள். ஊழல் லஞ்சமற்ற தேசம் படைக்க துடிக்கிறோம். லஞ்சம் வாங்கினால் ஒரு அதிகாரி பணி இடைமாற்றம் அல்ல, இடமாற்றம் அல்ல, இடைநீக்கம் அல்ல, நிரந்தர பணி நீக்கம். அப்படி என்றால் தான் சரியாகும். நீங்கள் ஓட்டுக்கு ஒரு வேட்பாளர் காசு கொடுக்கிறார் என்றால் அந்த வேட்பாளர் 10 ஆண்டுகளுக்கு தேர்தல் நிற்க தடை என்ற நிலையை உருவாக்கினால்தான் இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கிற ஊழல் லஞ்சத்துக்கான விதை ஊண்டப்படுகிற முறை ஒழிக்கப்படும். இல்லை என்றால் அது தொடரும். பணத்தை முதலீடு செய்து பதவிக்கு வருபவன் மக்கள் சேவை செய்ய மாட்டானே அன்பு மக்களே. அந்த முதலீடை 100 கோடியை போடுவன் 500 கோடியாக்க துடிப்பான். 50 கோடி போடுவன் அது 500 கோடியாக சம்பாதிக்கத்தான் துடிப்பான். மக்கள் சேவை என்ற எண்ணம் எப்படி வரும்? வராது. கடந்த முறை இங்கு வென்று சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்தார்கள்? என்ன மாற்றத்தை கண்டீர்கள்? என்ன முன்னேற்றம் கண்டீர்கள்? தேர்தல் வருகிறது, அதனால் என்ன மாறுதல் வருகிறது? ஒன்றும் இல்லை. இந்த களத்திலே யார் புதியவர்கள்? பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டுகள் ஆண்டிருக்கிறது. மறுபடியும் மோடி ஐயா பிரதமராக இந்த மண்ணுக்கு ஓடி ஓடி வருகிறார். காங்கிரஸ் கட்சி அதற்கு முன்பு 10 ஆண்டுகள் ஆண்டிருக்கிறது. இந்த கட்சிகள் எல்லாம் கூட்டு சேர்ந்து கொண்டு தேர்தலை எதிர்கொள்ளுது. உங்கள் மக்கள், உங்கள் பிள்ளைகள், நாங்கள் தனித்து உங்களோடு சேர்ந்து மிகப்பெரிய கூட்டணியை அமைத்து தேர்தலில் எதிர்கொள்கிறோம். மக்களை முழுமையாக நம்பி நேசித்து நிற்கிறோம். எங்கள் மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்று. நாங்கள் வரும்போது பசி என்ற சொல்லை இல்லாது ஒழிப்போம். என்ன செய்வீர்கள் சீமான்? அதற்கு அரசாங்கமே வேளாண்மை செய்யும். அரசாங்கமே வேளாண்மை செய்யும். எல்லோருக்கும், படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்போம். எப்படி கொடுப்பீர்கள்? அவரவர் வாழ்விடங்களில் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை நிறுவி படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு பணி கொடுப்போம். ஆடு மாடு வளர்த்தல், நாட்டு கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், இவற்றையெல்லாம் நெசவு செய்தல், பானை செய்தல், இதையெல்லாம் அரசு பணியாக மாற்றுவோம். உங்களுக்கு நான் சொல்லும் போது வியப்பாகவும் வேடிக்கையாகவும் இருக்கலாம். ஒரு குழம்பு வைக்கிற சட்டி, மண்பானை சட்டி அமெரிக்காவில் 13,000 ரூபாய்க்கு விற்கிதென்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முருங்கை மரம் வளர்ப்பதற்கென்று ஒரு தனி தீவை அமெரிக்கா வைத்திருக்கிறது என்றால் நம்ப முடிகிறதா? சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் நீங்க பில்கேட்ஸ் 2,50,000 ஏக்கரில் விவசாயம் செய்கிறார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஏனால் அவருக்கு தெரியும், சாப்ட்வேரில் வேலை செய்தாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்ய வேண்டும். நாட்டின் எதிர்கால பொருளாதாரம் வேளாண்மை தான் இருக்கிறது. அடிப்படை தேவை, உயிர் தேவை, உணவு தேவைதான். அதை உற்பத்தி செய்கிற, விளைய வைக்கிற வேளாண்மையை கைவிடக்கூடாது என்பது அறிவார்ந்த மக்களுக்கு தெரியும். ஆனால் இந்த நாடு வேளாண்மையை கைவிட்டுவிட்டு வெங்காயம் பருப்புக்கு வெளிநாட்டில் கையேந்தி நிற்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதை மாற்ற வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் துடிக்கிறோம். காரை ஏற்றுமதி செய்கிற என் நாடு சோறை இறக்குமதி செய்கிறது. இது பேராபத்தான போக்காக நாங்கள் பார்க்கிறோம். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, அவரவர் படிப்புக்கேற்ற வேலை, அதற்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வே எங்கள் கனவு. இலவசத்திற்கு கையேந்தி நிற்கிற ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாமல் என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும். தன்மானமிக்க தமிழ் சமூகமாக என் இன மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், நம்பி நிற்கிற பிள்ளைகள், எங்களை கைவிட்டு விடாதீர்கள். என் தங்கையை பாருங்கள், ஒரு எளிய மகள், எளிய மகள். அவள் வேலைக்கு சென்றால்தான் வீட்டை காப்பாற்ற முடியும். வீட்டை காப்பாற்றுவது மாதிரி இந்த நாட்டையும் காப்பாற்றுவது நமக்கு கடமை என்பதால் இந்த களத்திற்கு வந்தார். என் அன்பு சொந்தங்களே, மார்க்ஸ், மாமேதை மார்க்ஸ் சொல்கிறார், ஒருவன் தான் பிறந்த குடும்பத்திற்காக உழைக்கிறான் என்றால் அவன் சிறந்த மனிதன், அவன் மனிதனாகிறான். அதை போல தானும் தன் குடும்பமும் வாழ்வதற்கு உழைப்பது போல தான் பிறந்த பெருமைமிக்க சமூகம் வாழ வேண்டும் என்று உழைக்க தொடங்கினால் அவன் மாமனிதனாகிறான் என்கிறார். அப்படி தான் பிறந்த சமூகம் வாழ வேண்டும் என்பதற்காக உழைக்க வந்த மகள்தான் உங்கள் மகள், என் அன்பு தங்கை பாக்கியலட்சுமி மருத்துவர் என்பதை என் அன்பு தமிழ் மக்கள் மனதில் வைத்து நடக்க இருக்கிற ஏப்ரல் 19 நாடாளுமன்ற தேர்தலில் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் உயிர் தங்கை பாக்கியலட்சுமி மருத்துவர் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களுக்காக, உங்களின் உரிமைக்காக ஓங்கி முழங்குவாள் இந்த ஒளிவாங்கி முன்னிருந்து. அதிகாரமற்ற அடித்தட்டு மக்களுக்காக ஆதிக்கவாதிகளை, அதிகாரத்தை எதிர்த்து மக்களின் உரிமைக்காக என் தங்கை பேசுவாள். இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு வருகிற 19ஆம் தேதி என் அன்பு தங்கை பாக்கியலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே, இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்கள் வெற்றி என்பது உங்களின் வெற்றி. நான் என் தங்கை பாக்கியலட்சுமியை நிறுத்தியிருக்கிறேன் என்பதை மறந்து நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த களத்திலே, இந்த தேர்தலில் போட்டியிடுகிறீர்கள் என்ற எண்ணத்தை மனதில் கொள்ளுங்கள். அப்படியே சென்று விடாதீர்கள் என் உடன் பிறந்தவர்களே. உங்களோடு படித்தவர்கள், படித்துக் கொண்டிருப்பவர்கள், பணி செய்பவர்கள், நீங்கள் சந்திக்கிற நபர்கள் எல்லோருக்கும் இந்த கட்சி வெல்ல வேண்டிய அவசியத்தை, இந்த சின்னத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டிய அவசியத்தை எடுத்து சொல்லுங்கள். ஒரு புரட்சி தீயாக பற்றி பரவுங்கள். நாட்டை மாற்றுங்கள், மாற்றுங்கள். ஏமாற்றத்திலிருந்து இந்த நாட்டை மீட்டு எடுங்கள். மாற்றம் மாற்றம் என்பது வெறும் சொல்லாக இல்லாமல் செயலாக்குங்கள். இங்கே புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்திற்கு இந்த ஆரணி தொகுதியிலே நீங்கள் ஆரம்பித்து வையுங்கள் என்று உங்களை அன்போடு வேண்டுகிறேன். என்னுயிர் சொந்தங்களே, மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். மாறுவோம், மாற்றுவோம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்றத் துடிக்கும் நல்லதொரு தலைமைக்கு உங்கள் சின்னம் இந்த மைக். என் தங்கை பாக்கியலட்சுமிக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.